எல்லாருக்கும் வணக்கம். இதை விட வேற என்னங்க வேணும்? அந்த மக்கள்லாம், paranthur மக்கள்லாம் ஏதோ தளபதி vijay ஒரு கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. அவங்க கண்கலங்கி அவர் கையை பிடிச்சி ஃபர்ஸ்ட் தளபதி vijay பேசின ஸ்பீச்சை பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா அவர் கேரளா வந்து இறங்குனதுக்கப்புறம் இந்த விவசாய மக்கள் சந்திக்கும் போது அந்த ராகுல்னு சொன்னார்ல, அந்த பையனுக்கு அவர் தன்னுடைய கட்சி துண்டு அதில் போடும்போது அந்த பையனை கட்டி பிடிச்சி நிற்காரு. அப்போ அங்கே உள்ள அதாவது விவசாய பெருமக்கள், தாய்மார்கள் எல்லாருமே கண்ணீர் கலங்க அவர் கையை பிடிச்சி அந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல் அந்த இது பயிர் இது இருக்குல்ல அதை கொண்டு கொடுக்காரு, அதை வந்து வாங்கிக்கிறாரு. ஸோ அப்போ அவங்கெல்லாம் கண்ணீர் விட்டு அழும்போது அவங்க அப்படியே தொடச்சி விடுற மாதிரி அவங்கள அரவணைச்சு அவர் நிற்கிறத பார்க்கும்போதே இந்த மாதிரி ஒரு குடுப்புனாலாம் யாருக்குங்க கிடைக்கும்? தளபதி vijay ஒரு காலத்தில் ஏன்னா இவ்வளோ கோடி லட்சக்கணக்கான மக்களுடைய ஒரு அனுத ஒரு பாசம், இந்த அன்புலாம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இளைஞர்கள் பட்டாளங்கள் கொண்டாடுறதுங்க வேற. ஆனால் ஒரு முதியவர்லேருந்து சிறியவர்கள் வரைக்கும் கொண்டாடுறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். அது தளபதி vijay கிடைச்சிருக்கு. அதனால தான் அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தாங்க அவர் அவ்வளோக்குள்ள உச்சத்தில் இருக்கும்போது, அந்த பீக்கில் இருக்கும்போது அவர் அரசியலுக்கு வந்தது. சினிமாவில் இருக்கிற போது அவர் நடிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோவாக கொண்டாடுறது வேற, அது வந்து ஒரு களிப்பு, ஒரு சந்தோஷம் வருது. ஆனால் ஒருத்தர் அரசியலில் வரும்போது அது வேற விஷயம். ஏன்னா அரசியலில் வரும்போது அந்த மக்களுக்காக தானே வராரு. ஸோ அந்த மக்களுக்கு ஏதாவது நம்மளால் பண்ண முடியுமா, நம்ம இந்த மக்கள் கஷ்டப்படும் ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் வரும்போது அவருக்குள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமா தோணுது. அப்போ நம்மளுக்கு தட்டி கேட்கறதுக்கு, நம்மளுக்குன்னா ஒரு குரல் கொடுக்கறதுக்கு இவர் இருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி தானே. இப்போ நான் அன்னைக்கே சொன்னதான் இதுக்கு முன்னாடி, அதாவது இங்கே paranthur விஷயம், paranthur மக்கள் இவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டு போராடி இருக்க விஷயம் தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி வரைக்கும் தெரியாது. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் படிக்காத formar விவசாயிகள் கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஊர் உலகம் நேஷனல் மீடியா இன்டர்நேஷனல் வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். அது காரணம் தளபதி vijay அவர்கள். ஏன்னா ஒரு உச்சபட்ச நடிகர் ஒரு அரசியலில் வரும்போது, அதாவது சினிமாக்காரர் தானப்பா அவர் அரசியல் வந்து என்ன பண்ண போறான்னு சொல்றாங்களே, அது ரொம்ப முட்டாள்தனம். அதாவது சினிமாங்கிறது ஒரு தொழில், அவ்வளவுதான். ஆனா அவங்க இப்படி சினிமாவில் உச்சபட்சமாக ஒருத்தர் அரசியல் வரும்போது தான் அந்த அரசியல் வேற மாதிரி பார்க்கப்படுது. ஏன்னா இங்க அரசியலில் வர்றதுக்கு ஒரு பாப்புலாரிட்டியான பிராண்ட் ஒருத்தர் தேவைப்படுது. அதாவது கடைக்கோடியில் உள்ளவங்களுக்கும் அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு முகமாக இருக்கணும். அப்படின்னா அவங்க எதுல வந்து பிரசித்தி பெற்றவங்களா இருக்கணும், ஒன்று ஸ்போர்ட்ஸு, இல்லைன்னா சினிமா, இல்லைன்னா வேற ஏதாவது. இப்போ நார்மலாக உள்ள ஒரு கலெக்டர் இவங்க கூட ஒரு மாவட்டம் ஒரு மாநிலமும் தெரிவாங்க, மற்றபடி எல்லா இடங்களும் பரிச்சயமாக இருக்குது. ஸோ அப்படி பரிச்சயமாக ஒன்று தேவைப்படுது, ஒரு பிராண்ட் தேவைப்படுது. ஏன்னா முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்த நோக்கும்போது அந்த முகம் தேவைப்படுது. அப்படி வர்றவர் ரொம்ப நல்லவராகவும் இந்த மக்களுக்கு பிடிச்சவராகவும் உண்மையிலேயே இந்த மக்கள் நல்லது நடக்கணும் இந்த மக்களுக்காக அப்படின்னு சொல்லி மக்களோட அரசியலை நினைச்சு முன்னிறுத்தி வர்றவராக இருக்கும்போது அது பெரிய விஷயம் தானே. இப்போ நானாவது தளபதி vijay உள்ள ஒரு நடிகரா அதுக்காக நான் கொண்டாடணும்னு நினைக்கல. அதாவது நம்மள ஒரு நடிகரா நம்ம பிடிக்கும், அவ்வளவுதான். ஆனா அவர் எப்போ அந்த பீக்ல இருக்கும்போது அதை விட்டுட்டு நான் அரசியல மக்களுக்காக வாரம் சொல்லும் போது அதுதான் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு புரியுது இல்லை? அதனாலதான் மக்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க. அதாவது இப்போ நார்மலா ஒரு அரசியல்வாதி அந்த இடத்துக்கு போனாலும் அந்த அரசியல்வாதிகள் காசு கொடுத்து எதையோ ஒன்று ரெடி பண்ணி அங்கே ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும், புரியுங்களா? ஆனா அங்குள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரத்தி எடுப்பாங்க, அந்த காசுக்காக ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க செட்டப்பே பண்ணிடுவாங்க அங்குள்ள கட்சிக்காரங்க. ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்ல எதுவுமே நின்று இந்த மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அதாவது அந்த மக்கள் மூலமா எதையும் அவர் சம்பாதிக்கல, அவரு சம்பாதிச்சது முழுக்க முழுக்க அந்த அன்பு. ஸோ அதுதான் பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பூர்வமாக இருக்கு இந்த வீடியோக்களை பார்க்கும்போது. ஸோ அதாவது அதெல்லாம் ஒரு குடுப்பனை தானே சொல்லப்போனா. தளபதி vijay அவர்களுக்கு அப்படி ஒரு கொடுப்பனா, அவரு அதை அவர் நம்மளுக்கு கிடைச்ச அந்த விஷயத்துக்கு நாம ஏதாவது மனப்பூர்வமா செய்யணும், திருப்பி அந்த மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதாவது நம்ம எடுத்துட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு சுயநலமா இருக்காங்க. இங்க உச்சத்துல இருக்க தளபதி vijay அவர்களுடைய போட்டி போடக்கூடிய தளபதி vijay அவர்களுக்கு முந்தின காலத்துல உள்ளவங்க நிறைய பேர் சுயநலமா இருக்காங்க. அதாவது நம்மளுக்கு கிடைச்சதை நான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை என்ஜாய் பண்ணணும், இன்னுமே பார்த்தீங்கன்னா சினிமா நடிச்சுட்டு இன்னும் கோடி கோடி சம்பாதிக்கணும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா தளபதி vijay அவர்கள் மட்டும்தான் அந்த பீக்ல இருக்கும்போது எனக்கு அது வேண்டாம், இந்த மக்களுக்காக நான் இறங்கிட்டேன், என்னங்க பெரிய வாழ்க்கை, நம்ம நான் நினைச்சதோடையும் சம்பாதிச்சாச்சு, பேரு புகழ் எல்லாம் பார்த்தாச்சு, ஒரு அளவுக்கு மேலே சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க, ஏதாவது நம்ம தூக்கி வச்சு அளவு பார்த்த மக்கள் ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு நினைச்சு வராங்க. அது நல்லா இருக்கு. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போகும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து அவங்களுடைய கட்சி துண்டை போட்டிருந்தாரு. ரிட்டர்ன் வரும்போது அந்த விவசாயிகள் அவங்க கொடுக்குற அந்த அவங்க அதுல ஒரு விவசாயி ஒருத்தர் அந்த மைக்கை பிடிச்சி அந்த ஊர்க்காரர் பேசுறாரு, ஆனா 2026 முதலமைச்சர் அப்படின்னாரு பாருங்க அவர் போனா. ஏன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு சந்தோஷம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காசு கொடுத்தோ எதையோ கொடுத்துலாம் நீங்க வாங்க முடியாது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாராவது சொல்லி அவர் பேசுறாரா, அந்த ஒரு கூட்டத்துல அவர் பார்த்த உடனே ஒரு பிரிவு தான். இங்க சில பேர் வந்து சொல்லுவாங்க ஒரு நடிகர்னால அவர் வந்து பேசுறாங்க, நடிகர் வெறும் நடிகர்னா இந்த அளவுக்கு உணர்ச்சி பொங்கெல்லாம் பேச மாட்டாங்க. ஒரு ஆக்ரோஷம் கூட்டம் கூடும், அவரை பார்க்கணும் அவ்வளவுதான். ஆனா அந்த உணர்ச்சி பொங்க கண்கலங்கி அவங்க பேசுறாங்கன்னா அவர் அரசியலுக்கு வந்ததுனாலதான். அவர் அரசியல வந்து தைரியமா முடிவில் எடுப்பார், நம்மளுக்காண்டி களத்துல நிற்பார் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு தளபதி vijay அவர்கள் எப்போதுமே அது நம்பிக்கைக்குரியதாக இருக்கணும், அவர் இருப்பார் நான் நம்புறேன். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம தளபதி vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு இடங்களையும் தளபதி vijay அவர்கள் அவருடைய அதாவது எண்ணங்கள் என்னங்கிறது நம்மளுடைய எண்ணங்களோட ஒத்து போகுது. அதுதான் தளபதி vijay அவர்களுக்காக நம்ம சப்போர்ட் பண்ண நினைக்கிறது. பேசும்போது கரெக்டாக அந்த பாயிண்ட்ல மட்டும் பேசுறாருல, இந்த வளவலெல்லாம் பேசாம என்ன பேச வந்தோமோ என்ன சொல்ல வந்தோமோ அவர் நெத்தியடி. அதாவது அன்னைக்கு அவங்க கட்சி சேர்ந்த மகளிர் நேரு துண்டு பிரசுரம் கொடுத்ததுக்கு இந்த ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணுது இந்த அரசாங்கம். அதே மாதிரி இன்னைக்கு அந்த ஏகனாபுரத்துக்கு உள்ளே போகக்கூடாது அப்படின்னு தடை வைக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நாடகம்லாம் பார்த்துக்கலாம், நான் மீண்டும் வருவேன் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கியூட்டாக இருக்குது. அதாவது இந்த எப்பவுமே அவருக்கே உரியானது. அந்த சின்ன பையன் இருக்கான்ல, அவர் முதல்ல ஆரம்பிக்கும் போது அவர் தான் சொன்னார், இந்த ராகுங்கிற பையன் பேசுன ஸ்பீச் கேட்டோன்னே எனக்கு வந்து பொறுக்க முடியல அப்படின்னு. அது உண்மைதான். அவருக்கு தான் எப்பவுமே வந்து சின்னங்கள் வந்து பெரியவங்களுக்கு ரசிகர் பட்டாளம் அதிகம். அதே மாதிரி தான் அவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறமும் அவர் நம்மளுக்கானவர் நினைக்காங்க. அதாவது நம்ம வீட்டு பிள்ளை, இவர் நம்மளுக்கானவர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த மக்கள் மனசுல இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்ல. சாதாரணமாக இதெல்லாம் வந்து கிடைச்சிடாது, எல்லாத்துக்குலாம் இந்த மாதிரிலாம் கிடைச்சிடாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் ஒருத்தர் புதுசாக ஒரு அரசியலுக்குள்ள வரும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கானவர் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பார்க்கறதுக்குல்ல, அதுவே பெரிய விஷயம். அதனால தான் இங்கே உள்ள எதிரிகள் கூடாரங்கள், எதிரிகள் கட்சிகள்லாம் அந்த அளவுக்கு பயப்படுது. தளபதி vijay அவருக்கு நெகட்டிவா இப்போ இன்னும் அடுத்தடுத்த சம்பவங்கள் இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா paranthur வந்திருக்காரா, இன்னும் வேங்கை வயல்னு ஒன்று இருக்கு, அங்கே போவார். அதாவது தளபதி vijay அவர்கள் இங்கே வரப்போறோன்னே இவ்வளோ நாளாக இருக்கு பிரச்சனை, இப்போ எதுக்கு அங்கே போகணும்னு நினைக்காரு? இவர் போனோன்னு மட்டும் அங்கே என்னத்தை கிழிச்சிருவார், அங்கே போனால் என்ன மாறிடும்? நான் மாறிச்சு இல்லை, அந்த மக்கள்லாம் எப்படி பார்க்குறீங்களோ, ஏதோ அவர் இறை தேவதூதர் மாதிரி பார்க்குறாங்கல்ல, அதுதான் முக்கியம். அங்கே போனோன்னே இன்னைக்கு இன்டர்நேஷனல் வரைக்கும் அந்த நியூஸ் பரவும்ல, எல்லா பக்கமும் எல்லா மீடியாக்களும் நியூஸ் பரவும்ல தளபதி vijay பேசின அந்த ஸ்பீச்னால. அதுதான் அதே மாதிரி அடுத்தாப்புல வேங்கைவயல் அங்கேயும் போவார். ஸோ இப்படி இந்த களத்துக்கு நேரடியாக தளபதி vijay போய் நிற்கும் போது இன்னும் அடுத்தடுத்தாப்புல ஆட்டம் வேற லெவல் அரசியல் சூடு பிடிக்கும். இன்னும் பாருங்களேன், 2026க்குள்ள இன்னும் தளபதி vijay என்ன மாதிரியான அரசியல் களத்தை எடுக்காரு பாருங்க. ஆட்டம்லாம் வேற லெவலில் இருக்கும், எதிரிகள் அப்படியே தார தப்பட்டெல்லாம் இருக்கிற மாதிரி வேற லெவலில் இருக்கும். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் விருது தான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவருடைய அடுத்தடுத்த முன்னெடுப்புல, அதாவது இந்த விமர்சனத்துக்குலாம் அவர் என்றைக்குமே கண்டுக்கொள்ள மாட்டார். ஆனால் என்னைக்கும் ஒன்று சொல்லுவானுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட் பார்த்தீங்களா வந்தார்ல, ஒரு 4 பிரஸ் மீட் சந்திக்கணும்ல, ஒருத்தர் கூட ஒரு பிரஸ் மீட்ல இவனுங்க காலங்காலமாக இதே தான் பிரஸ் மீட்ல பேசி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமா பிரஸ் மீட்ல எதிர்கொண்டு எல்லா கேள்விக்கும் பதிலளிச்ச உடனே அவர் சிறந்த ஒரு அரசியல்வாதியா? நான் கேட்கிறேன். இங்க பிரஸ் மீட்ல பேசணும், அவங்க கொடுக்குற கேள்வி திருப்பி பதில் கொடுக்கணும்னா அவர் சிறந்த பேச்சாளர், அவ்வளவுதான். அதாவது ஒரு உண்மையான அரசியல்வாதி, ஒரு முழுமையான அரசியல்வாதினா மக்களுக்கான அரசியலை மக்களுக்கு தானால என்ன பண்ண முடியும்னு அதை மட்டும் மனசுல வச்சு அதை பண்ண தெரிஞ்ச ஒரு நல்லா உள்ள உள்ள மனசுல இருந்தா போதும். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் புகழ் இதுக்காக ஆசைப்படலை, இந்த மக்களுக்காக பண்ண வராது. நீங்க சொல்ற மாதிரி பிரஸ் மீட்ல கேள்வி கேட்டால் அவருக்கும் தடுமாற்றம் வரலாம், கோபம் வரலாம். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நீங்க என்ன மாதிரி சம்பவங்களை பண்ணீங்க எல்லாமே தளபதி vijay அவர்களுக்கு தெரியும். ஸோ அதனால அவர் அதை அதாவது அவர் அதான் தெளிவாக சொல்லிட்டாரு அப்படியே, அதாவது சொல் முக்கியம் இல்லை, செயல் செயல்ன்றார். ஸோ அவரால் என்ன செய்ய முடியுங்கிறத காட்ட போறாரு 2026ல. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ண, 2026ல தெரிஞ்சிடும் அவர் யார், அவருடைய பவர்னா என்னன்னு. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வேற லெவல் தரமான சம்பவங்கள்லாம் வரிசையா வந்துட்டே இருக்கு. இன்னும் கதறல் இப்பதான் லைட்டா ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த வீடியோல கண்டினியூவா வெயிட் பண்ணுங்க, தரமா செஞ்சு விடலாம், வேற லெவலில் இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.